தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்தார். பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஒருவர் அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ இருந்தால்தான் இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்க்க முடியும். ஆனால் ஒருவர் சாதாரண எம்பியாக இருந்து கொண்டே பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவர் வேறு யாரும் அல்ல, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக மதிமுகவின் முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளர் நாஞ்சில் சம்பத் பரபரப்பு குற்றச்சாட்டு கூறியுள்ளார். வைகோ பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு சென்று விட்டதாகவும் அவருடைய மகனுக்கு மத்திய அமைச்சர் பதவி தர பாஜக சம்மதித்துள்ளதாகவும் பன்னிரண்டு சீட்டுகள் பேசி முடித்து விட்டதாகவும் அவர் பரபரப்பு குற்றச்சாட்டு கூறியுள்ளார். மதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் விரைவில் திமுகவுக்கு செல்ல உள்ளதாக கூறியுள்ளார். வைகோ தன்னுடைய மகனின் வளர்ச்சிக்காக மதிமுகவை அடகு வைத்து விட்டார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். மதிமுக நிர்வாகிகள் தற்பொழுது மதிமுகவிலிருந்து விலகி வருகிறார்கள் என்றும் தற்பொழுது மதிமுக தொண்டர்களை இரண்டு மினி பஸ்களில் அடைத்து விடலாம் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நாஞ்சில் சம்பத் வை கோபால்சாமி பற்றிய கூறிய கருத்துக்கள் ஊடகங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.